7/8/2024 இன்று காலை உணவு சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியை சார்ந்த ஏ நதியா மற்றும் திரு அன்பழகன் அவர்களின் அன்பு மகன் ஏ சுகந்த் அவர்களின் முதல் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த உணவை வழங்கியுள்ளனர். வல்ல இறைவன் அன்பு குழந்தை ஏ சுகந்த் அவர்களுக்கு நீண்ட ஆயுள், நோய் நொடியற்ற வாழ்வு மற்றும் சிறந்த கல்வி ஞானம் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வல்ல இறைவன் அருள் புரிய மற்றும் குடும்பத்தினர் அனைவரையும் நீண்ட ஆயுள், நோய் நொடியற்ற வாழ்வு வாழ வல்ல இறைவன் அருள் புரிய பிரார்த்தனை செய்கிறோம். Birthday song.